மயிலாடுதுறை பகுதியில் குடிநீரில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தியிடம் கேட்கலாம். வணக்கம் சுந்தரமூர்த்தி, மக்கள் பாதாள சாக்கடையில் கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் இதனால் பல்வேறு அவதியடைந்து வருகிறார்கள். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார்லதா. மயிலாடுதுறை நகரத்துல வந்து 36 வார்டுகள் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் இங்க வசிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முடிகண்டநல்லூர் அப்படிங்கிற இடத்துல வந்து கொள்ளிடத்துல இருந்து கூட்டு குடிநீர் திட்டம் எடுத்து அங்கிருந்து பெரிய குழாய்கள் மூலம் மயிலாடுதுறை நகர்ல தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. மயிலாடுதுறை நகரை பொறுத்த வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பாதாள சாக்கடை திட்டத்தின் கழிவுநீர் குழாய்கள் இந்த தண்ணீர்ல வந்து கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தோட குழாய்களோட கலந்துருக்கு. பல்வேறு இடங்கள்ல பாதாள சாக்கடை வழிந்து வந்து சாக்கடை தண்ணீர் வந்து சாலைகள்ல செல்றதை நம்ம பார்க்க முடியும். அந்த தண்ணீரானது கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தோட தண்ணீர்ல கலந்துருக்கு. இதனால பெசன்ட் நகர், டாக்டர் வரதாச்சாரியார் தெரு, சுப்பிரமணியபுரம், புளியந்தெரு, அவல்கார தெரு, வெள்ளாந்தெரு, புதுத்தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வந்து ஒரு துர்நாற்றத்துடன் பச்சை கலர்ல ஒரு கருமை கலந்த பச்சை நிறத்துல தண்ணீர் வந்து விநியோகம் செய்யப்படுது. இந்த தண்ணீர் குடிக்க உகந்தது இல்லை இருந்த போதும் அந்த தண்ணீர் கொடுக்கறதுனால பல்வேறு உடல் உபாதைகளுக்கு டயோரியா மற்றும் டைபாய்டு ஜுரங்கள் இதெல்லாம் வந்து அந்த பகுதியில வர்றதுக்கு பெரிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. திமுக நகராட்சி சார்பில் பாதாள சாக்கடை கழிவு நீரை சுத்திகரிக்க பண்றோம், அதை அந்த கழிவுநீர் தொட்டிகளை சுத்தம் பண்றோம்னு சொல்லிட்டு வார வாரம் இதற்காக பல லட்ச ரூபாய் பில் எடுக்கிறாங்க. ஆனா முறையா எதுவும் செய்யப்படாத காரணத்தினால இந்த கழிவு நீரானது குடிநீரோட கலந்துகிட்டு இருக்கு. பல இடத்துல டேங்கர் வச்சு தண்ணி ஊத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா டாக்டர் வரதாச்சாரியார் நகருங்கிறது முழுக்க முழுக்க தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இருக்க இடம். அந்த இடத்துக்கு உள்ளேயே டேங்கர் லாரி வரல. அதனால நாங்க வந்து தண்ணியை இதே தண்ணியை கொதிக்க வச்சு வேற வழி இல்லாம வடிகட்டி குடிக்க வேண்டிய நிலைமையில இருக்கோன்னு இருக்காங்க. அதுல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதுன்னா மக்களோட உயிரோட விளையாடுற நிலையை தான் இந்த திமுக நகராட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. உடனடியாக இந்த பிரச்சனையில மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு கழிவுநீர் கலக்காம குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகம் செய்யறத உறுதி செய்யணும்னு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.